Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் அவதாரம் குறித்து ஐயம் கூடாது. இந்த விளையாட்டிலே அவதார புருஷன் மாயையின் ஆதீனத்தில்தான் இருக்கிறானோ என்று தோன்றுமளவுக்கும் போய்விடுவதுண்டு. அப்படி சந்தேகப்படக்கூடாதென்றுதான் பிரகிருதியும் ஸ்வாம் அதிஷ்டாய மாயையை நான் வசப்படுத்தி அடக்கி வைத்துக்கொண்டு என்று பகவான் கருணையோடு கிளியர் பண்ணி இருக்கிறார். ஆச்சாரியால் சரித்திரத்திலேயே யாருக்காவது எங்கேயாவது ஏன் இப்படி பண்ணினார்? காலடியில் ஒரு நதியை திசை மாற்றி கிட்டே ஓட பண்ணி அப்புறம் நர்மதை பிரவாகத்தை அடக்கி இன்னும் சர்வஞர் என்னும்படி சகல ஞானத்துடன் கூடி தெய்வீக சக்தராக இருந்த அவர் ஏன் இப்படி மனுஷ்யர் மாதிரி பண்ணினார்? காசியில் விஸ்வநாதர் பஞ்சமனை போல் வந்தபோது ஏன் விஷம் விஷயம் தெரிந்து கொள்ளாமல் அவனை தூர போகச் சொன்னார்? அப்புறம் அவனிடம் தாம் உபதேசம் வாங்கி கொண்டு நமஸ்காரம் பண்ணினார் என்கிற மாதிரி கேள்வி எழுந்தால் அப்போது கீதா வாக்கியத்தை நினைத்து தெளிவு பெற வேண்டும். அவதாரத்திடம் மாயை கலப்பு இருக்கிற மாதிரிதான். ஆனால் மாயை எஜமான ஸ்தானத்திலிருந்து கொண்டு நம்மை ஆட்டி வைப்பது போல அவதாரத்தை ஆட்டி வைக்க முடியாது. அவதாரம் எஜமானாக இருந்து மாயை அந்த எஜமானுக்கு உடைமையாக அடிமையாக இருக்கிறது. ஆனாலும் கெடுபிடி எஜமானாக இல்லாமல் விளையாட்டு வினோத எஜமானாக அவன் இருப்பதால் மாயைக்கு தன்மேல் ஆதீனம் இருப்பது போல தோன்றும் அளவுக்கு அதை ஆட விடுகிறான். ஆனால் சட்டென்று அதை போ என்று தள்ளியும் விடுவான். மரமே கண்டாயா, மட்டையே கண்டாயா என்று விரகதாபத்தில் அழுதவனே அப்புறம் எத்தனையோ சிரமப்பட்டு சமுத்திரத்துக்கே அணை கட்டி பெரிசாக யுத்தம் பண்ணி ஜெயசாலியாக ஆன அப்புறம் எத்தனையோ ஆவலுடன் அந்த பத்னி வரும்போது கொஞ்சம் கூட ஆசாபாசமே இல்லாமல் கடமைக்காக உன்னை மீட்டேனே தவிர எனக்கு ஒன்றும் அட்டாச்மெண்ட் இல்லை, நீ எங்கேயாவது போய்க்கொள் என்பான். இந்த நிமிஷம் ஒரு இடைச்சியிடம் அடிவாங்கிக் கொள்ளும் அபலமான மனுஷத்தன்மை என்று அவதாரம் இந்த கோடிக்கு அந்த கோடி போக முடியும் என்று புரிந்து கொண்டால் சந்தேகம் வராது. ஒரு அவதாரத்தை பற்றி அது ஏன் இப்படி, இது ஏன் இப்படி, ஒரே மாறுபாடாய் இருக்கிறதே என்று கேள்வி கேட்க மாட்டோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து முன் எப்போதுமில்லா தர்ம குலைவு.
அவதாரத்தை பற்றி கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுதான் ஸ்ரீ சங்கராவதாரத்தை ஏற்படுத்திவிட்டது. தர்மம் நலிந்து அதர்மம் பெருகும் போதெல்லாம் அவதரித்து தர்ம சம்ஸ்தாபனம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டாரல்லவா? அந்த வாக்கை பரிபாலனம் பண்ணி காட்ட வேண்டிய சூழ்நிலை அவர் பரமபத ஆரோகணம் செய்து இரண்டாயிரம் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷங்களுக்கு அப்புறம் ஏற்பட்டது. அந்த காலத்து தேச ஸ்திதியை நிறைய சொல்லியாயிற்று. சுருக்கமாக சொல்வதென்றால் கிருஷ்ண அவதார காலத்தில் பிரவிற்த்தி நிவிற்த்தி தர்மங்களுக்கு ஹானி ஏற்பட்டிருந்தது போலவே இல்லை, அதைவிட பல மடங்கு தீவிரமாக இப்போது ஏற்பட்டிருந்தது. கிருஷ்ணர் காலத்தில் பிரவிற்த்தி மார்க்கம் யோகமாக அனுஷ்டிக்கப்படாமல் வெறும் கர்மானுஷ்டமாக ஸ்வர்காதி பலன்களுக்காகவே பின்பற்றப்பட்டதென்றால் இப்போது அதோடு கூடவே அதைவிட மோசமாக இன்னொன்றும் நடந்தது. வெறும் கர்மானுஷ்டமானமாகவாவது அவர்கள் வேதத்தில் சொல்லியுள்ள காரியங்களை பின்பற்றினார்கள் அல்லவா? இப்போதோ அந்த வேதோக்த கர்மாக்களை அடியோடையே புறக்கணிப்பவர்களும் நிறைய ஏற்பட்டு விட்டார்கள். நிவிற்த்தியிலும் இப்போது ஞானம் மாதிரியே ஒரு லட்சியத்தை காட்டி, ஆனால் சூன்யத்திலோ அல்லது எதுவும் முடிவு செய்வதற்கில்லை என்ற திரிசங்கு சித்தாந்தத்திலோ கொண்டு போய் தள்ளுவதாக மதங்கள் ஏற்பட்ட மாதிரி முன் எப்போதும் இருந்ததில்லை. ஆக பிரவிற்த்தி நிவிற்த்தி தர்மங்களை ரட்சித்து சம்ஸ்தாபனம் செய்ய நிச்சயமாக பகவானின் அவதாரம் சம்பவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.